ராமர் கோயிலுங்க. இந்த கட்டடம் அப்படி தான் இருக்குமா. இது அங்கேருந்து ராமர் கோயிலேருந்து பிரசாத அரிசி வந்திருக்கு. எங்கள் வீட்டில் இப்போ தான் ஒரு ரெண்டாவது பொண்ணு கல்யாணம் பண்ணியிருக்கோமா. வந்த பிராட்டி ஓப்பன் பண்ணி அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணுமா. இது ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, வாசிக்கிறேன். ஆலயம் பாரம்பரியமிக்க அமைப்பில் உருவாக்கப்பட்டுள்ளது. குழந்தை ராமருக்கு அந்த கோயிலாம், அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுறதா சொல்கிறாங்களா, அங்கே வந்து பிரதிஷ்டை செய்ய போகிறது வந்து குழந்தை ராமரை. ஆலய நீளம் கிழக்கு மேற்காக 390 அடி, அகலம் 250 அடி, உயரம் 161 அடி. 3 தளங்களாக ஆலயம் அமைந்துள்ளது. ஒவ்வொரு தளமும் 20 அடி உயரம் உள்ளது. மொத்தம் 392 தூண்கள், 44 வாசல் இருக்காம். தரைத்தளமான கர்ப்பகிரகத்தில் பிரபு ஸ்ரீராமனின் குழந்தை வடிவமும் முதல் தளத்தில் ஸ்ரீராமனின் பட்டாபிஷேக மண்டபமும் அமைய உள்ளதாம். மொத்தம் 5 மண்டபங்கள்: நாட்டிய மண்டபம், ரங்க மண்டபம், தரிசன மண்டபம், பிரார்த்தன மண்டபம், கீர்த்தன மண்டபம். தூண்களில் இறைவன் மற்றும் நாட்டிய மாந்தர்களின் சிலைகள். நுழைவாயிலில் முன்பு 32 படிகள், உயரம் 16.5 அடியாம். ஏறி பிரதான நுழைவாயிலை அடையலாம். 32 படி நுழைவாயில் முன்னாடி அந்த 32 படியில் ஏறினோம்னா மெயின் கேட்டுன்னு சொல்லுவோம்ல, அங்கே போயிடலாமா. மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியோர்களுக்கு ரேம்ப் மற்றும் லிஃப்ட் வசதி இருக்காம். கஷ்டப்படாமல் சாமியை தரிசனம் பண்ண முடியுமா அவங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கும் வயதானவங்களுக்கும். 4 பக்கங்களிலும் கோட்டை சுவர்கள். 732 மீட்டர் நீளம், 4.25 மீட்டர் அகலம். கோட்டையின் 4 மூலைகளில் முறையே சூரியன், சிவன், கணபதி, தேவி, பகவதி ஆகியோருக்கான ஆலயங்கள். கோட்டையின் தெற்கு முகமாக ஹனுமனும் வடக்கு முகத்தில் அன்னபூர்ணி ஆலயங்கள் இருக்கான். ஆலயத்தின் தென்பகுதியில் பழமையான கீதை கிணறு உள்ளதா, சீதை கிணறு உள்ளதான். கோட்டையின் வெளியே தென் திசையில் வால்மீகி மகரிஷி, வசிஷ்ட மகரிஷி, விஸ்வாமித்திர மகரிஷி, அகத்திய மகரிஷி, குகன், சபரிமாதா மற்றும் தேவி அகல்யாவிற்கு ஆலயங்கள் இருக்கான். தென்மேற்கில் குபேரன் வடிவில் உள்ள சிவாலய புனர் பிரதிஷ்டை மற்றும் ராமபக்த ஜடாயுவின் பிரதிஷ்டைகள் அதெல்லாம் இருக்குது. கோயிலை பற்றி சொல்லிட்டாங்களா? ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வேண்டுகோள். தாய்மார்கள் மற்றும் சகோதர சகோதரிகளே, வரும் சோபகிருது ஆண்டு தை மாதம் 8ஆம் தேதி 22/1/2024 திங்கட்கிழமை மதியம் 12:20 மணிக்கு சுக்லபட்ச துவாதசி மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் சுபயோக சுபதினத்தில் பிரபு ஸ்ரீராமனின் குழந்தை வடிவிலான விக்கிரகம் ஸ்ரீராம ஜென்மபூமியில் புதிதாக கட்டப்பட்ட ஆலயத்தின் பிராண பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. அந்த குழந்தை ராமரை வந்து பிரதிஷ்டை பண்ண போகிறாங்க. இதனால் அயோத்தியில் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் நிலை உருவாகியுள்ளது.
தாங்களும் பிராண பிரதிஷ்டை அறிவிக்கப்பட்ட புனித நாளில் தங்களின் பகுதியில் உள்ள ஆலயங்களில் அருகில் உள்ள பக்தர்களை அழைத்து ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம மந்திரத்தை குறைந்தது 108 முறை சொல்வதோடு பஜனை, கீர்த்தனைகள், மேலதாளங்கள், சங்கொலி, மணியோசை, தீபாராதனைகள் செய்து பிரசாதம் வழங்கவும். மேலும் ஸ்ரீ ராம ஜென்மபூமி பிராண பிரதிஷ்டை வைபவம் நேரடியாக அனைத்து தொலைக்காட்சி சேனல்களும் ஒளிபரப்பப்பட உள்ளது. நம் பகுதியில் தொலைக்காட்சி அல்லது LED திரை ஏற்பாடு செய்து ஆலய நிகழ்வுகளை சமுதாயத்துக்கு காண்பிக்கும். அவங்களுக்கு சொல்கிறாங்க, அந்த சம்மந்தப்பட்ட கட்சிக்காரவங்களுக்கு தீபம் ஏற்ற சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் வீடுகளில் தீபம் ஏற்றுங்க அப்படின்ட்டு. எங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு அந்த கட்சிக்காரங்க இங்கே இருக்கிறனால நீங்கள் வாங்க, ஃப்ரீ தான், நாங்கள் உங்களை கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்து விடுறோம். ஏற்கனவே என் குழந்த போகுது, தாடி மீசையெல்லாம் வச்சிட்ருக்கு. நமக்கு என்ன நடந்தாலும் எங்கேயும் நகர முடியாது. எனக்கு ஒரு பூமி, இந்தியாவோட மேப்பை நம்ம மேப்பாகவே பார்த்துக்கிட்டு இருக்கிறதால அந்த அந்த இடங்களுக்கு போகணுன்ற ஆசை உண்டு எப்பயுமே. ஓரளவுக்கு தமிழ்நாட்டில் பக்கத்து மாநிலத்தை போய் கொஞ்சம் கொஞ்சம் டச் பண்ணியாச்சு. ஆந்திரா பக்கம் போயாச்சு, இங்கிட்டு மைசூர் போயிருக்கேன், கேரளா பக்கம் திருவனந்தபுரம் போயிருக்கேன். இந்த 4 மாநிலத்தில் டச் பண்ணாச்சு. இதை தாண்டி நான் எங்கிட்டும் போகலை. இந்த சாக்கில் போகலான்னு பார்த்தா அம்மா இருக்குது. அம்மாவை விட பெரிய விஷயம் என்ன இருக்குது, பார்க்கலாம். நமக்கு என்ன விதி இருக்குதோ, நம்ம எங்கே போகணும், என்ன பண்ணணும்னு. சிலர் வந்து ஒரு கிராமத்தில் பிறந்து அந்த ஊர்லேயே வாழ்ந்து மடிஞ்சு போகிறவங்களாம் எவ்வளோ பேர் பழைய காலத்தில் இருந்திருக்காங்க. அதுக்கு நம்ம எவ்வளோ பரவாயில்ல.